விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுக்கா அஞ்சாம்பட்டின்ற வில்லேஜில் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டார் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு டெலிவரி. பாருங்க தண்ணி எவ்வளோ தூரம் போகுதுன்னு.
நிதானம் விட்டு, நிதானம் விட்டு.
2 இன்ச்சு நல்லா ஃபோர்ஸாக போகுது. கிளைமேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப கம்மலாக தான் இருக்குது. புயலுக்கு அப்புறம் இதான் தண்ணி பாருங்க. சார் வணக்கம். டெல்டா சோலார்லேருந்து அட்வான்ஸ் பண்ணி எவ்வளோ நாளைங்க சார் வந்தோம்?
மறுநாளே வந்துட்டீங்க.
மறுநாளே வந்துட்டேன்.
ஆமாம்.
பொருள்லாம் தரமாக போட்டு கொடுத்தோமா?
எல்லா பொருளும் நல்லா தரமாக நல்லா இருக்குது.
தண்ணி எப்படி சார் இருக்குது?
தண்ணி நல்லா இருக்குது.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்களா இல்லை அதோட கம்மியாக இருக்குங்களா?
இல்லை, எதிர்பார்த்த விட நல்லா தான் இருக்குது தண்ணி.
சரிங்க சார். எல்லோரும் நம்பி பண்ணலாம்ல?
தாராளமாக பண்ணலாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. கிளைமேட் பாருங்கள். மணி பார்த்தீங்கன்னா சரியாக 3:30 மணி ஆகுது. மணி 3 மணி இருக்குமா சார்? மணி என்ன சார் ஆகுது?
மணி 3:25.
ஓகே சார், வாங்க பேனல் பார்க்கலாம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. பேனல் பார்த்தீங்கன்னா 590 டாப் can தான் பண்ணி கொடுத்துருக்கோம். 7 நம்பர், 7 நம்பர் பாருங்கள். இதில் என்ன இன்னொன்று ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா எல்லாருமே ரேட்டு வந்து எல்லாருமே வந்து இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2.10க்கு பண்ணி கொடுக்குறோம். அது 5 HP 300 அடி 2 இன்ச்சு டெலிவரி நல்லா ப்ரெஷராக எடுத்து கொடுக்குறோம். இது மற்றவங்க வந்து 2 ரூபாய்க்கு கூட பண்ணுறாங்க, 2 லட்ச ரூபாய்க்கு கூட பண்ணுறாங்க. என்னென்னா அவங்களுக்குலாம் ஆஃபீஸ் செட்டப் இருக்காது, எதுவுமே இருக்காது. நாளைக்கு வேரண்டி கிளைம் பண்ண மாட்டாங்க. நான் இன்றைக்கி வந்து புதுசாக எங்கே வேணாலும் சோலார் பேனல் கிடைக்கிது, எல்லோரும் வாங்கி எல்லாருமே மாட்டிக்கலாம். நீங்களே கூட வாங்கி மாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு சோலார் பேனல் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்டே உள்ளது ஃபஸ்ட்டு சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட சர்வீஸ் எப்போ கூப்பிட்டாலும் வந்து பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தண்ணி நம்மக்கிட்ட நல்ல ப்ரெஷர் இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம டிசி மோட்ரு போட முடியும். நம்ம டிசி மோட்டரே போட மாட்டோம். நம்ம ஏசி மோட்ரு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எப்போவுமே ஏசி மோட்ரு மட்டும்தான் நம்ம பண்ணுவோம். அதனால் என்ன சொல்கிறேன்னா காசு கூட அப்படின்னு நினச்சிக்கிட்டு யார்கிட்ட பண்ணாலும் காசு கூடங்கிறத பார்க்காதீங்க. அவங்க ஆஃபீஸ் செட்டப் பாருங்கள், ஆஃபீஸ் பாருங்கள், எத்தனை இடத்துல ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிறங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வருஷத்தில் இது முடிய போகிற வேரண்டி கிடையாது. இது 30 வருஷத்துக்கு நம்ம கூட வரப்போகுது. அதனால் வந்து யார் வேரண்டி பண்ணி கொடுக்குறாங்க வைக்கிறாங்கன்னு பார்த்து சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன் பண்ணுங்கள். எல்லார்ட்டையும் தெரிஞ்சோ தெரியாமையோ யார்கிட்டையும் தப்பு பண்ணாதீங்க. 5000 10,000 கம்மியாக இருக்குன்னு சொல்லி யார்ட்டையும் போய் பண்ணாதீங்க. மெயினாக அவங்கள்ட்ட ஆஃபீஸ் செட்டப்பு இது மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்களா, சர்வீஸ் பர்சன்லாம் இருக்காங்களா அப்படின்னு பார்த்து பண்ணுங்க. அதான் உங்களுக்கு நான் சொல்கிறது, எல்லா விவசாயிக்கும் சொல்கிறது. நிறையா கஸ்டமர் எங்ககிட்ட வந்து வேறு ஆள் போட்டு கொடுத்து நம்மக்கிட்ட ஃபோன் அடிச்சு சார் நமக்கு இது மாதிரி சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்லாம் நிறையா பேர் கேட்குறாங்க. லாஸ்ட்டில் போய் பார்த்தோம்னா அது சைனா மோட்டராக இருக்குது, நம்ம அதை எப்படி சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், வீடியோ கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லாமே சைனா மோட்டராக இருக்குது. சைனா மோட்ரு சர்வீஸ் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்தியன் மோட்டரே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும், சர்வீஸ் பண்ண முடியும். அது மாதிரி பிராண்டட் பேனல் யூஸ் பண்ணுங்கள், அன்பிராண்டட் பண்ணாதீங்க. வேறு அன்பிராண்டட்லாம் பண்ணிங்கன்னா வேரண்டி கிளைம் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு போட்டு கொடுத்தவரே வேரண்டி கிளைம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கம்பெனிக்காரன் வேரண்டி கிளைம் பண்ண மாட்டான். சேல்ஸ் மட்டும் தான் பண்ணுவான், சர்வீஸே பண்ண மாட்டான். அந்த மாதிரி கம்பெனிலாம் நிறையா இருக்குது. நம்ம அதனால தான் கண்ட பேனல்லாம் பண்ணவே மாட்டோம். நீங்களே பார்த்துட்டு போய் யூடியூப் ரூம் இது ரெண்டு மட்டும் தான் பண்ணுவோம். ஓகே, அது மாதிரி பார்த்து நல்லபடியாக பண்ணிக்கிறங்க.